Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய DK Lifestyleல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு Breakfast combo தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க, வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, வடை தாங்க. இது எல்லாத்தையுமே 10 நிமிஷத்தில் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம காலையில் எந்திரிச்சு இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் அது எப்படி வந்து 10 நிமிஷத்தில் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ முதல்ல வந்து பொங்கல் வச்சிடலாம். இப்போ நான் குக்கர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பச்சரிசி சேர்த்துட்டேன். அதிலேயே 1/4 கப் அளவுக்கு வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி மொத்தம் வந்து 3 கிளாஸ் அளவு தண்ணியை சேர்த்தாச்சு. பருப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிளாஸ் அளவு, மொத்தம் வந்து 4 கிளாஸ் அளவு வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு பக்கமாக வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு குக்கரில் வந்து நம்ம சாம்பார் வச்சிடலாம். அது ஒரு கப் அளவுக்கு வந்து நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். கூடயே பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடயே 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்து உங்கள்கிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காயை சேர்த்துக்கலாம். இப்போது என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ காய் இருக்கோ அந்த காய் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நான் சின்ன சின்ன கட்டாக கட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து சேர்த்துடலாம். இப்போது இது கூடயே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கறது கிடையாது, பச்சை மிளகா தான். அதை காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வரை வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த சைடு நல்லா வந்து சாம்பார் வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொலையாக வந்துருச்சு. உங்கள்கிட்ட வந்து இன்னமும் கொலையாக வேகலை அப்படின்னா நீங்கள் வந்து பருப்பு கடையாக வச்சு நீங்கள் நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு பாருங்கள், பொங்கலுமே நல்லா வந்து கொலைவாக வந்து வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து பாருங்கள் கொலைவாக வந்து வெந்து வந்திருக்கு. அதுக்கு நம்ம ஊற்றிக்க தண்ணி வந்து கரெக்டான அளவாக ஊற்றணும். பாருங்கள், இப்போ பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். அப்படியே வந்து நான் வேறொரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த கேப்லேயும் வந்து நான் ஒரு கப் உளுந்தையும் நல்லா வந்து ஊற போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ரெண்டுக்குமே ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போது ஒரு கடாயில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தக்கூடிய இஞ்சியை சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். இஞ்சி எந்த அளவுக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கூடயே நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு, நீங்கள் இந்த இடத்துல வந்து முந்திரி பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பொங்கலில் வந்து சேர்த்துடலாம். அந்த இஞ்சி வந்து அந்த நெய்யிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய பொங்கலில் வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நெய் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். இப்போது அதே கடாயில் வந்து சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு போட்டுடலாம். நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். கூடயே கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகா சேர்த்து நல்லா வந்து ஒரு தாளிப்பு போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தக்கூடிய சாம்பார்லேயும் சேர்த்துறேன். இப்போ பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான சாம்பாரும் பொங்கலுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாம்பாரில் வந்து நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் கிரைண்டர் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நம்ம ஏற்கனவே ஊற போட்டு வச்சுக்க ஒரு கப் அளவு உளுந்தையும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன தான் மிக்சியில் வந்து உளுந்த வடைக்கும் மாவு அரைச்சாலும் இந்த கிரைண்டரில் அரைக்கிற பக்குவம் என்றைக்குமே கிடைக்காதுங்க. ஆமாங்க, நம்ம கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது மட்டும்தான் ரொம்ப வந்து சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவுமே வந்து நம்மளுக்கு வந்து உளுந்த வடை வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து உளுந்துக்கு வந்து ஒரே ஏதாவது தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணியை வந்து தொளிச்சு தொளிச்சு தான் ஊற்றணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அந்த உளுந்தில் மாவு வந்து நல்லா அரைப்பட்டு நல்லா பொங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எடுக்கிறதுக்கு அப்படியே வந்து பால் மாதிரி எடுக்க வரணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கூடயே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இன்னமும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது, அதாவது உளுந்து வந்து எண்ணெய் உளுந்த வடை வந்து எண்ணெய் குடிக்காது. அதுக்காக தான் நம்ம கூடயே வந்து உப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து அரைஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே வந்து நான் வேறொரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது இது கூடயே நான் சிறுசாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடயே வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டேன். இப்போது ஒரு சைடு வந்து எண்ணெயும் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய உளுந்த வடையுமே நம்ம சேர்த்து போட்டுடலாம். பாருங்கள், உளுந்த வடையை நல்லா கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடையை வந்து நம்ம தட்டி தட்டி போட்டு எடுத்துடலாம். எந்த மாதிரி புசு புசுன்னு பந்து பந்துன்னு வரும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் உளுந்த வடை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, உளுந்த வடை ரொம்ப நேரமும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். உளுந்த வடை செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்படியே வந்து நம்ம ஹோட்டலில் எப்படி சாப்பிடுவோமோ அதே அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம அப்படியே வந்து நம்ம அடுத்த சைடு வந்து மெதுவாக திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா புஷு புஷுன்னு உளுந்த வடவும் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதையும் அப்படியே வந்து நான் வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த கேப்பில் நான் அப்படியே வந்து சட்னி அரைச்சிக்கிறேன். தேங்காய் சட்னி தான் இது, எல்லாருமே செய்வீங்க, அதனால தான் அந்த வீடியோவில் வந்து நான் எடுக்கலை. இப்போ பாருங்கள், உளுந்த வடை வெந்துருச்சு. இப்போ அப்படியே வந்து வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போது சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் தான் ஆச்சு இது செய்யறதுக்கு. நம்ம பட்டுன்னு வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பொங்கல் இருக்குன்னு பாருங்கள். சாம்பார், சட்னி, உளுந்தடையை வச்சு சாப்பிடும்போது சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ வந்து ரெடி ஆயிடுது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.